ஆமாம்மா,
ஏன் வராங்க, ஏன் வந்தாங்க?
அது வந்துக்கிட்டு தாம்மா இருப்பாங்க. வள்ளல் பெருமான் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சில் இறைவனுடைய ஆணைப்படி அதை வந்து சுத்த சன்மார்க்கத்தை தோற்றுவிக்கிறாங்க.
ஆ
அது என்றைக்கும் கூட வந்து அது ஏற்கனவே இருக்கிற சமய மத யோக மார்க்கங்கள்லாம் வந்து தடைகள்ன்ட்டார் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானுக்கு இறைவன் உணர்த்துறார், சுத்த சன்மார்க்கத்திற்கு தடை என்னென்னா முக்கிய தடை வந்து சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள்.
ம் ம்
மார்க்கங்கள் சமயங்கள் மதங்கள்லாம் எண்ணிடலாம் ஓரளவுக்கு.
ம் ம்
ஆனால் மார்க்கங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான யோக மார்க்கங்கள்லாம் இருக்குது.
ஆ
அதில் வந்து இதுக்கு வரையில் வந்தது பல்லாயிரக்கணக்கானது. இன்றைக்கி கூட சுவாமிகள் சொல்லும்போது இன்றைக்கி கூட ஒருத்தர் வருவாங்க, நாளைக்கு வருவாங்க.
ஆ
அது புற்றீசல் போல் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஓ
அவங்க மாற்று மக்களை வந்து மாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுலேருந்து தப்பித்து வர்றது தான் ரொம்ப நமக்கு இறைவனுடைய அருள் இருந்தால் தான் அதில் தப்பிப்பாங்க.
ஆ தப்பிச்சு வர முடியும். அந்த மாதிரி வள்ளலாரையா தான் அனுப்பி வைப்பாரு இல்லைங்கய்யா?
அதனால் என்ன
இந்த மாதிரி ஐயா தான் ஐந்தொழில் கோஷ்டி கொடுக்குறாரு.
என்னங்க
நம்ம ஐயா தான் இப்ப வ- வள்ளலார் தான். அப்புறம் ஏன் அனுப்பி அவர் அனுப்புறேன்னு இதுல மக்கள் தப்பிச்சு வரணுன்றதுக்காண்டி அனுப்பி வைக்கிறாரு அங்கேயா? அப்படி
இல்லைம்மா, அதாவது அவ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைகளிலிருந்து அந்த உண்மையை வெளிப்படுத்திட்டு இருப்பாங்க.
ஆ
அதாவது இந்திரிய இந்திரிய நிலை அது ஒரு துவாரம், அது ஒரு என்ட்ரன்ஸு.
ஆ ஆ ஆ
அந்த இப்போ இந்திரியங்களோட துணை வித்து மனம் இதோட இது பண்ணி அவங்க வந்து இறை உண்மையை அவங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும், ரொம்ப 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 அருகில் நிலையில் தான் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ
அதாவது இந்திரியங்கள் வழி இறை உண்மையை வெளிப்படுத்துறதுன்னா இந்திரியங்களுக்கு இறைவன் காட்ட மாட்டாரே.
ஆமா.
அப்போ இந்திரியங்கள் மனம் சேர்த்து அந்த ஒரு வெளிப்பட்ட நம்ம பேர் சொல்லக்கூடாது, அது வந்து அதுதான் வந்து மக்களுக்கு அட்ராக்ட் அட்ராக்டிவாக இருக்கும்.
ம் ம் ம்
அதில் நீங்கள் வந்து அந்த இந்திரியங்கள் வழியில் எதையும் அடக்க வேண்டாம். சுவையாக நீ என்ன விரும்பணுமோ அது சாப்பிட்டுக்க, இது தொழுகை மட்டும் பண்ணிக்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி போகிறது வந்து அந்த தான் மக்களுக்கு அட்ராக்டிவாக இருக்குது. அதில் வந்து புலபோக இச்சைக்கு தடை ஒன்றும் இருக்காது அதில்.
ம்
அது அட்ராக்டிவாக இருந்தாலும் அதுதான் இன்றைக்கு வந்து உலகம் பூரா வியாபித்திருக்கு.
ம் சரிங்கய்யா.
இதுக்கு மேலே போனது தான் புத்த மதமும் சமண மதமும்.
ம்
அவங்க வந்து இந்திரியங்களை ஒடுக்கிட்டாங்க.
ம் ம்
இந்திரியங்கள் ஐந்து சுற்றி ஆஃப் பண்ணிட்டு கட காட்டுக்குள்ளே போய் கடும் தவம் இருந்தாங்க.
ம்
அப்போ உண்மை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெளில வரும்.
ம்
உண்மையானது தன்னை அதிகமாக வெளிப்படுத்திக்கும்.
ம்
அதாவது மனதின் அவங்களுடைய என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா மனதின் வழி தான்.
ம்
ஆனால் எண்ணங்கள் அற்ற நிலையில் ரொம்ப டீப்பாக அவங்க போகிறாங்க.
ம் ம்
உள்ளே போக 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 அவங்க என்ன கிடைக்குதுன்னா சூன்ய அனுபவம் தான் கிடைக்குது அவங்களுக்கு.
சூன்ய அனுபவம். ஏன்னா மனம் சத்து பொருள் கிடையாது, அது வந்து அசத்து. ஆனால் அது அந்த எண்ணங்களற்ற நிலை போகும்போது மிக மிக ஆழ்ந்த அமைதி அங்கே உண்டாகும் நிச்சயம். மிக ஆழ்ந்த ஒரு அமைதியும் ஆனந்தமும் அந்த அந்த நிலையில் கிடைக்கும், அதனுடைய எல்லையில் கிடைக்கும். அதில் வந்து அவங்க பிறப்பிறப்பு கொள்கையெல்லாம் ஒத்துப்பாங்க. அப்புறம் வந்து கர்மாவை ஒத்துப்பாங்க. ஆனால் ஆன்மான்னு ஒரு இருக்கு, அதை மறுக்கவும் மாட்டாங்க, ஏற்றுக்கவும் மாட்டாங்க, அதை பற்றி சொல்லவும் மாட்டாங்க. அந்த அந்த பாயிண்ட்டே டச் பண்ண மாட்டாங்க. அந்த தான் வந்து புத்த மதமும் சமண மதமும். அவங்க வந்து சூன்யம்தான், எஞ்சி இருக்கிறது சூன்யம்தான். சூன்யத்திலிருந்து தான் அந்த உலகம் தோன்றியது. நம்ம வந்து பிறப்பு இறப்பு நிலையை அரு அருகின்ற வரையில் நாம் இந்த கர்மாக்குள்ளே மாட்டிக்கிட்டு தான் இருப்போம். அதுக்கு வந்து ஒரே பிறப்பிறப்பு அறணும்னா நம்ம வந்து கடின தவம் இயற்றணும், இந்திரியங்களை அடக்கணும், ஆசை ஒடுக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் அவங்களுடைய கொள்கை கோட்பாடு. இதுக்கு மேலே போனவங்க தான் வேதாந்திகள். அவங்க வந்து மனம் கடந்து மனதையும் கடந்து ஆன்ம நிலைக்கு போகிறாங்க. அந்த ஆன்ம நிலையில் கூட அவங்க இதய பிரதேசத்தில் தான் என் நுழையிறாங்க. அப்போ ஆன்மாவுடைய ஒரு பகுதி மட்டும்தான் அவங்களுக்கு அனுபவமாகுது, முழு பகுதி அவங்க அனுபவம் ஆகலை. அதில் வந்து அவங்க வந்து ஆன்மான்ற ஒன்று தான் மெய்யே, அதுவே கடவுளாக தான் இருக்கு. அயம் ஆத்மா பிரம்மம் தத்துவமசி, அது நீயா இருக்கிறாய். அந்த நான்கு மகா வாக்கியம் இது பண்ணி ஆன்மா தான் பிரம்மமாக இருக்குது, அறிவே கடவுளாக இருக்குது. அந்த அந்த ஒரு அந்த மார்க்கத்தில் இருக்கிற ஒரு அபாயம் என்னன்னா ஆன்மா கடவுள் கிடையாதுன்றது தான் சுத்த சன்மார்க்க கொள்கை. ஆன்மா ஆன்மா எப்படி கடவுளாகும்? அது கடவுளாகாது. அந்த அதுகளுடைய மையப்பகுதி தான் அருளாக இருக்கும். அருள் தான் கடவுளாக இருக்குது. அந்த நிலைக்கு அவங்க மையப்பகுதிக்கு போகாமல் ஆன்மாவே கடவுள். அந்த ஒரு அங்கே அந்த மார்க்கத்தில் இருக்கிற ஒரு அபாயம் என்னன்னா ஆன்மா தன்னை கடவுளாக காட்டிக்கொள்ளும்.
ஓ சரி சரி.
அங்கே இருக்கிற அபாயம் உபாயம் இல்லை, அபாயம். அதுலேயே சமாதி கூட்டிகிட்டு அதில் ஒரு ஆனந்தம், அதில் வந்து பல ஆயிரம் வருடங்கள் சமாதியிலே இருக்கலாம். இதுக்கு மேலே போனவங்க தான் நமது சுத்த சைவ சமய ஞானிகள். இவங்க வந்து ஆன்ம நிலையும் கடந்து அருள் துணையோடு பல உண்மைகள் வெளிப்படுத்தினாங்க. ஆன்ம நிலையில் நின்று அவங்க வந்து இவங்களுடைய அனுபவம் கண்டத்துக்கு மேலே தான்.
கண்டத்துக்கு மேலே உச்சிக்கு கீழே உன் நாவுக்கு மேலே நிதம் வச்ச விளக்கு எரியுதடி வாழைப்பெ வாழைப்பெண்ணே அவியாமல் எரியுதடி வாழைப்பெண்ணே. இதில் நிறைய பாடல்கள். நெற்றிக்கு நேரே நீண்ட ஒளிகானில் முற்றும் அழியாது உடம்பு. அதனால் சைவ சாகபத்து ஞானிகள் தான் மேக்சிமம் அல முடிவான உண்மைகள்லாம் வெளிப்படுத்திட்டாங்க. ஆனாலும் இவர்களுடைய உண்மை வந்து உள்ளே ஒடுங்கி போவது, கடவுளோடு ஐக்கியப்பட்டு விடுவது, கடவுளுடைய திருவடி ஜோதியிலே ஒடுங்கி நிற்பது, கடவுளை சென்று அடைவதுன்னு சொல்லிட்டு புறத்திலிருந்து புறத்தை விட்டு விட்டு உலக வாழ்க்கையில் நமக்கு வேண்டாம். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே ஒருத்திடவே. அந்த உடல் மனம் மன உடலை வந்து கடந்து போயிட்டாங்க. இந்த உடல் வாழ்க்கை தேவையில்லை. உலகம் வந்து வேதாந்திகள் வந்து உலகம் பொய்ன்னாங்க. உலகம் எப்படி பொய்யாகும்? உலகம் பொய்ன்றதுனால அவங்க வந்து ஒரு ஜீவன் கஷ்டப்பட்டால் அதை நீக்கணுன்ற ஒரு எண்ணம் வராது. ஏன்னா அவங்களோட காட்சி வந்து உலகம் அத்தனையும் பொய். அதனால் நீங்கள் ஆன்ம நிலையில் சமாதி கூட்டிகிட்டு ஒடுங்கிறது தான் நம்முடைய லட்சியம் அப்படின்றதுனால அவங்க உலகத்தையே பொய்யாக கண்டார்கள். அதனால் அவங்களுக்கு வந்து ஜீவகாருண்யம் அவங்களுக்கு தேவைப்படாமல் போய்விட்டது. உயிரிறக்கம் அவங்களுக்கு பிரதானம் கிடையாது. அங்கே பிரதானம் கிடையாது. இது சைவ சமயத்தில் அப்படி கிடையாது. அவங்க வந்து இரக்கத்தோடு தான் இருந்தாங்க. இருந்தாலும் அது வந்து முழுமை, அந்த இரக்கமே முழுமையாகவில்லை. இங்கே வந்து பக்தி மார்க்கத்திலையும் அக உள்ள ஒடுங்கி விடுவது. அது வந்து இறைவினை ஒப்பு, மலபரிவாகம், சத்து நிபாதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு திருவடியில் ஐக்கியப்பட்டு போவது. அப்போ தான் நமக்கு வந்து பிறப்பு இறப்புலாம் நீங்கும். அதுக்கு வந்து உலக வாழ்க்கையெல்லாம் துறக்கணும். பட்டினத்தார் என்ன பண்ணார்? உலக வாழ்க்கையை துறந்துட்டார். தாயுமானவர் என்ன பண்ணார்? எல்லாமே துறவிகளாக தான் போனாங்க. மணிவாசகர் என்ன பண்ணார்? வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், இப்போது இந்த உலகத்தில் ஒருத்தர் முதலமைச்சராக இருக்காருன்னா முதலமைச்சர் பதவி எவனாவது ராஜினாமா பண்ணுவானா? இன்னொருத்த முதலமைச்சர் அவன் நாற்காலியை கவுத்துட்டு நான் முதலமைச்சராக தான் பார்ப்பான். அடுத்த ஐந்து ஆண்டுக்கு அடுத்த ஐந்து ஆண்டு அடுத்த தான் பார்ப்பான். ஆனால் முதலமைச்சர் பதவியே வேண்டான்னு உதறி தந்தவர் யாருன்னா மணிவாசக பெருமான் தான். அவர் அவ்வளோ ரொம்ப நயமாக பேச சொல்லுவார் வாரியார் சுவாமிகள். முதலமைச்சர் பதவியே வேண்டான்னு உதறி தள்ளிட்டார். அவ்வளோ பெரிய துறவி. அது அவங்களாம் அந்த உட உடம்பு வாழ்க்கை தேவையில்லை, இந்த உடல் வந்து தேவையில்லைன்னாங்க. இந்த உடல் தேவையில்லை. அதனால் தாயுமானவர் என்ன சொல்கிறாரு, மனதை வந்து சிரமிறக்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் இறக்க கல்லார்க்கு வாயேன் பரபரமே.
ஆமா.
மனம் இறந்து போக வேண்டும், மனம் இறந்து மனமே அங்கு இருக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
மனம்னு ஒன்று இல்லை அப்படின்னா இப்போ ஆடு மாடுகள்லாம் இறைவன் அறிய முடியுமா?
ம். ஆஹா, முடியாது.
ஏன்னா அதுக்கு மனம்ன்ற கருவி கிடையாது.
ம்.
மனம்னு ஒன்று இருக்கிறதுனாலே நம்ம இறைவன் அறிய முடியுது.
ஆமா.
இப்போ அதனுடைய தயவு தயவு தாட்சியமே வேண்டாம்னா அது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
நல்ல பாயிண்ட் ஐயா. ஆ. ஆ.
அப்போ மனம்ன்றதே இறைவனுக்கு அந்நியமாக தானே பார்த்துருக்காங்க.
ஆ. ஆமா.
மனம்ன்றது அனும குரங்கு அப்படின்னு சொல்கிறாரு கம்பராமாயணத்தில்.
ஆ. ஆ.
நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே ஐயே குரக்குரு கொண்டதென்றான்.
ஆ. ம். ம்.
லட்சுமணனுக்கு ராமபிரான் சொல்கிறார்.
ஆ.
ராம லட்சுமணன் கேட்குறாரு, அண்ணா இது என்ன இது, இந்த குரங்கு எப்போ பாரு உங்கள் காலையே சுற்றிக்கிட்டு இருக்க, அது உன்னை பார்த்துட்ருக்கு, நீங்கள் அதை பார்த்துட்ருக்கீங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏங்க சீதா பிராட்டியும் கவனிக்க மாட்டேங்கிறீங்க, அண்ணியை என்னையும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன தான் அந்த குரங்கு வரலாறு சொல்லுங்களேன் அப்படின்னு கோபமாகவே கேட்குறார்.
ஆ. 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 ஆ.
தம்பி, நாட்படா மறைகளாலும், இந்த மறைகள்லாம் எப்போ தோன்றி சொல்ல முடியாது, நவைபடா ஞானத்தாலும், நவைன்னா குற்றம், குற்றமில்லாத ஞானத்து ஞானத்தால் ஞானத்தை பெற்ற ஞானிகளால் ஞானிகளுடைய கோல்படா பதமே, அவர்கள் கூட தன்னுடைய குறிக்கோளை அடைய முடியாதது தான் அந்த திரு இறைவனுடைய திருப்பதம் என்கின்ற திருவருள் திருமேனி, அதுதான் திருவடி.
ஆ. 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 ஆ.
நாட்படா மறைகளாலும் நவைபடா ஞானத்தாலும் கோட்படா பதமே ஐயே குரக்குரு கொண்டதென்றான்.
ம். ம். ம்.
அதுதான் இங்கே மனமாக இருந்து நமக்கு எல்லா உதவியும் செய்து, அது மேல்நிலையில் அனும குரங்கா தெய்வீக குரங்கா இருக்குது.
ம். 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 ம்.
நம்ம அதை கீழே இறக்கி வச்சு காட்டு குரங்கா மாற்றிருக்கோம்.
ம்.
அதனால் இறைவனுடைய திருவருள் தான் நமக்கு மனமாக இருந்து என்னென்ன இறைவனை சிந்தனை செய்வது அதுதான் உதவுது.
ம். ம்.
அதை மனதை இறக்கும்படி செய்து விட்டார்களே.
ம்.
பை ஒளி என் மன பதியினில் விரித்து அரசு அது இயற்றடும் அற்புதம்.
ஆ.
மகனே, நீ மனதை ஒன்றும் பண்ணிடாத, அதை நசுக்கிடாத, அது என்னுடைய முன்னொரு ரூபம், என்னுடைய வடிவம்.
ம். ம். ஆ. ஆ.
நான் வந்து உன்னு பராசக்தியினுடைய ஆற்றலை உன்னுடைய மனதில் கொடுத்துட்றேன், நீ பிரபஞ்சத்தையே ஆழ்வாயாக என்றார்.
ஆ. ஆ. ஆ.
பறை ஒளி என் மன பதியினில் விரித்து அரசது இயற்றிடும் அருட்பெரும் ஜோதி.
ஏ ஓ ஆ.
அதனால் நீங்கள் அனைத்தையும் கடவுள் மயமாக பார்க்க வேண்டுமே அன்றி கடவுளுக்கு அந்நியமாக வேறாக பார்க்கக்கூடாது.
ஆ. ஆ.
ஆக இந்த உடலை வேறாக பார்க்கக்கூடாது.
சரிங்க. ஆ.
எல்லாமே இது இயற்கையினுடைய விளக்கம்.
ஆ. ஆ.
இயற்கையினுடைய விளக்கத்தை நாம் யார் தடுத்து நிறுத்துவது?
முடியாது.
அதனால் இது வேண்டாம் வேண்டாம் சொன்னது அந்த அந்த மார்க்கம் வேண்டாம்.
ம்.
இறைவனே வேண்டும் என்பதுதான் பிறப்பு எடுத்து வந்திருப்பது இறைவன் தான் என்ற உண்மையை இறைவனே வெளிப்படுத்தவில்லை.
ம்.
அது யார் மீதும் குற்றமில்லை.
ம். ம்.
அது ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு தான் ராமன் அதிதீவிர பக்குவம் பெற்ற இரக்கமே வடிவமான அந்த திருவுள்ளத்திலே ஆண்டவர் தனது தனது மார்க்கமாக வெளிப்படுத்தினார்.
ஆ. ஆ.
அதுதான் சுத்த சன்மார்க்கம்.
சூப்பர். அருமைங்க, அருமைங்க.
அது அதனால் இப்போ
இந்த முறை இப்பயே நான் அம்மா நீ உனக்கு எல்லா விளக்கமும் ஐயா சொல்லுவாங்க உடனே சொல்லிடுறேன்.
அது சாமிகள் விளக்கம் கொடுத்துருக்காரு, அதை ஷேர் பண்ணிக்கிறோம் தான். அதனால்
ரொம்ப அருமையா சொல்றீங்க. நான் கவனிச்சுதான் ரொம்ப அருமைங்க. ரொம்ப நீங்க சரவணன் கூடயே இருந்தீங்களாங்க?
என்னங்கம்மா?
சரவணன் ஐயா கூட இருந்தீங்களா நீங்க? ஐயா
ஆமாம்மா, சாமிகளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தரிசித்தேன்.
ஆ. ஆ, அருமைங்க. ஆ.
அப்போத்துலேருந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை சாமிகளை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன்.
பாக்கியம் தான் பெற்றதுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ரொம்ப அருமைங்க. ரொம்ப அருமையா அந்த ஐயாக்கு அப்புறம் சரவணன் ஐயாக்கு அப்புறம் நீங்க தான் அந்த ஆழ்ந்த கருத்துக்கெல்லாம் அருமையா எடுத்து சொல்லிருக்கீங்க.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஷேர் பண்ணிக்கிறோம் அவ்வளோதான். அதில் ஷேர் பண்ணிக்கிறோம், நமக்கு கிடைச்ச தகவலை வந்து ஷேர் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் புரிகிற மாதிரி.
நிச்சயமா, நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சரிங்கம்மா சரிங்க.
நான் இப்ப அவங்க நம்பரை அனுப்பி வைக்கிறேங்க. ஆஹ் அவங்களே உங்க நம்பர் கொடுத்துறேன்.
ஆ
அவங்க எப்ப ஃப்ரீயா இருக்காங்க அவங்க பேசுவீங்க.
ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்க சரி.
நீங்க என்னென்ன புக் இருக்குதா ஐயா அந்த புக் எல்லாத்தையும் எடுத்துட்டு
நான் எடுத்துன்னு வந்துடுறேம்மா, எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடுறேன் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, சரிங்க. ரொம்ப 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 நன்றிங்க.
சரிங்க சரிங்க. நன்றி. தயவு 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 தயவு.
தயவு தயவுங்க.